ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி புட்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதில் மல்லாட்டை, எள்ளு, வெல்லம் எல்லாமே போடுவோம் நம்ம. இப்போ ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்குறது தான் எடுத்திருக்கோம். அதெல்லாம் சலிச்சிக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் ஒரு முறை சலிச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மல்லாட்டை வறுத்து எடுத்தாச்சு. எள்ளு போட்டிருக்கோம். எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எள்ளும் மல்லாட்டையும் ஆறுற கேப்பில் நம்ம ராகி மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சுன்னா சப்பாத்தி மாவு மாரி பிசையக்கூடாது, நல்லா பல பலன்னு ஆகணும். மாவு எல்லாம் நல்லா ஈரமாக ஆகி இப்படி பிடிச்சிங்கன்னா புட்டு மாரி வரணும். உடச்சி விட்டா உதிர்ந்து போகணும். இங்கே பாருங்கள், இந்தமாரி ராகி மாவு வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சம் உருண்டையாக இருக்குல்ல, அதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட் கொடுத்தீங்கன்னா இதுமாரி மழை மழைன்னு ஆகிடும். உருண்டைகள்லாம் எதுவுமே இல்லாமல் இந்தமாரி சூப்பராக வந்துடும். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேலே துணி போட்டு இப்போ ராகி மாவு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இது வேகிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நல்லா வேகணும். இப்போ ராகி மாவு போட்டு இந்தமாரி ஓட்டை போட்டிங்கன்னா உள்ளே எல்லாமே மாவு வேகும். விரலா ஒரு விரலால் சுற்றி ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ மாவு வேகிற கேப்பில் வந்து நம்ம மல்லாட்டையும் எள்ளும் வச்சுருக்கோம்ல, ரெடி பண்ணிடலாம். மல்லாட்டில் இருக்க தோலை மாரி எடுத்துகிட்டு மல்லாட்டை, எள்ளு, வெல்லம் இது மூணுத்தையுமே அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு வெல்லமும் தூளாக்கி வச்சாச்சு. ரெண்டு ஏலக்காய் தூளாக்கி வச்சுருக்கோம், அதையும் வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மல்லாட்டையை போட்டு அது கூட எள்ளு போட்டு அரைச்சாச்சு. இப்போ இது கூட வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் உடச்சாச்சு, இருந்தாலும் அதில் ஒரு சில கட்டிகள் இருக்கும்ல, இது கூட போட்டிங்கன்னா நல்லா மழை மழைன்னு மஞ்சிடும். இப்போ இதையும் போட்டு நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து ராகி மாவும் நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கறது கையில் எடுத்து இப்படி உருட்டி பார்த்தீங்கன்னா திரியாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லாட்டை, எள்ளு, வெல்லம் கொஞ்சோண்டு வானலில் போட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ராகி மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க எல்லா பவுடருமே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் தான் ஸ்வீட் தான் உங்களுக்கு போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைனா வெல்லத்தை கொஞ்சம் பொடியாக்கி கூட போட்டுக்கலாம், இல்லைனா சர்க்கரை கூட போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வேணும்னா லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சுட சுட இருக்கும் போதே நெய் போட்டுக்கலாம். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி இது. ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.